இன்றைக்கி சாட்டர்டே பச்சை வேர்க்கடலை வாங்கியிருந்தாங்க. அதை ஊற வச்சு வேக வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். பாப்பா தான் இன்ட்ரெஸ்ட்டாக தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இருந்தா. வீக்கெண்டு வந்துருச்சுனாவே ஆல்மோஸ்ட் எல்லா வெஜிடபிள்ஸும் காலி பண்ணிடலாம் தான் பாப்பேன். இன்றைக்கி பாவக்காய் இருந்தது, ஸோ அதை வந்து வறுத்துட்டேன் மிளகாத்தூள் புதல் போட்டு. அதுக்கப்புறம் பீட்ரூட் ஒன்றே ஒன்று இருந்தது, அதையும் பொரியல் பண்ணி வச்சாச்சு. ஊற வச்ச வேர்க்கடலையும் உப்பு போட்டு வேகிறதுக்கு வச்சாச்சு குக்கரில். அதுவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு பக்கம் முருங்கைக்காய் சாம்பார் பண்ணலான்னு வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கிளைமேட்டை பாருங்களேன், எப்படி மழை பெய்யுது, நல்லா இருட்டிக்கிட்டு வந்துச்சு. இந்த தடவை சாம்பாருக்கு வந்து தக்காளி பூண்டு சீரகம்லாம் அரைச்சி வதக்கி போட்டேன். சூப்பராக இருந்தது அதுவும் டேஸ்ட். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரே ஒரு புடலங்காய் இருந்தது, அதையும் கூட்டு பண்ணிடலான்ட்டு கடலைப்பருப்பு வேக வச்சு தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக ஒரு கூட்டு பண்ணிட்டேன். இதுதான் இன்னைக்கு lunch. முருங்கைக்காய் சாம்பார் வச்சாச்சு, சுட சுட சாதமும் ஒரு சைடு வடிச்சாச்சு, கூட்டு பொரியல் வறுவல்னு இன்னைக்கு சூப்பரான ஒரு சமையல் ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு பப்பு சொன்னால், சரி சரி சாட்டர்டே ஃப்ரீயாக தானே இருக்கும்னு சொல்லிட்டு நானும் பப்பு சேர்ந்து இன்னைக்கு பனானா போட்டு குழி பணியாரம் பண்ணேன். சூப்பராக வந்துச்சு. இந்த ரெசிபி நான் தனியாக ஷேர் பண்ணுறேன். வீக்கெண்டாகவே போர் அடிச்சுன்னா நானும் பப்புவும் சேர்ந்து இந்த மாதிரி வீட்டு வேலை ஏதாவது பண்ணிகிட்டு இருப்போம். நான் வந்து துணி ஃபோல்ட் பண்ணி வச்சா அவளும் கூட வந்து ஃபோல்ட் பண்ணுவாள். அவளுக்கு ஃபோல்ட் பண்ண தெரியலனாலும் ஏதோ ட்ரை பண்ணுவாள். நான் பெருக்குனா அவளும் கூட சேர்ந்து ஒரு தொடப்பம் எடுத்துகிட்டு பெருக்குவா. அதுக்கப்புறம் நான் ஃபோல்ட் பண்ண துணியெல்லாம் எடுத்து போய் கபோர்டில் வைக்கணும், அவளும் பின்னாடியே ரெண்டு துணி எடுத்துகிட்டு வருவா. இந்த மாதிரி வீட்டு வேலை நம்ம சொல்லித்தராமே வந்து நம்ம பண்ணுறதை அப்சர்வ் பண்ணி அவங்களே பண்ணுறாங்க. ஒரு சேயிங் கூட இருக்குது, kids don't learn by reading, they learn by what they சீன்னு. அது என்னவோ கரெக்ட் தான். நாங்களே நிறைய தடவை ஆச்சரியப்பட்டிருக்கோம். சில விஷயம்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்காமே நம்ம பண்ணுறதை அப்படியே அப்சர்வ் பண்ணி பண்ணுவா.